வணக்கங்க, வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது டேஸ்டியான அதுவும் புதுமையாக செய்யக்கூடிய கேக் ரெசிபி தான். நீங்கள் நிறைய யூடியூப்பில் கேக் ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க, no maida, no egg, no oven அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா புதுமையானது. இது வந்து என்னோடய ஓன் ரெசிபி. நானே வந்து யோசித்து என் பசங்களுக்காக தயார் பண்ணி செஞ்சது. இது வந்து இதே மாதிரி ஏற்கனவே செஞ்சுருக்கேன். இது செகண்ட் ட்ரை தான், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா வழக்கமாக இருக்க மைதா கோதுமை இல்லாமல் நம்ம புதுசாக ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதான் பார்த்திங்கன்னா அவல். இந்த அவல் வச்சு எப்படி கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்த்திங்கன்னா கோதுமை உணவும் விட்டாச்சு, மைதா உணவு எந்த ஒரு கெமிக்கல் பேக்குடு பேட்டம் எல்லாமே வந்து யூ பயன்படுத்துறது கிடையாது. ஸோ வந்து பசங்களுக்கு வந்து கேக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ அக்கம் பக்கத்தில் பசங்க சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பசங்களும் அதை எதிர்பார்ப்பாங்க. நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், குழந்தைங்களுக்கு புரியாது. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ வந்து கோதுமை உணவும் நாங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அதிகமாக எடுத்துக்கிறது வந்து அவல் தான். அந்த அவலில் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நானே யோசித்து ட்ரை பண்ண ரெசிபி தான் அது. ரொம்பவே நல்லா வந்திருக்கு, டேஸ்டியாக வந்திருக்கு. எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல அவல் எடுத்துக்கோங்க. அவல் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பால், பாலும் ரெண்டு டம்ளர் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்து முட்டை, முட்டை வந்து நான் நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். நான் ஒரு முட்டை தான் இருந்தது, அதனால் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பீட்டர் இருந்தால் அதில் கூட அடித்து நல்லா நுர பொங்க அடித்து வச்சுக்கலாம். அடுத்து ஆரஞ்சு ஜூஸ், நீங்கள் ஜூஸாக வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே ஆரஞ்சு சோலை ஃபுல்லாகவே போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்து நாட்டு சர்க்கரை, இல்லை வெல்லத்தையும் பொடி பண்ணி போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல அவலில் வந்து நம்ம பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பால் வந்து திரும்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சரியா? இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றி திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து
ஆரஞ்சு ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் நீங்கள் ஜூஸாக வேணுனாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த ஆரஞ்சு பழமே போட்டு நான் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது எப்படி போட்டால் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பட் டேஸ்ட்டுன்னு ஒன்றா தான் வரும். அடுத்தது வெல்லம் போட்டுக்கோங்க. அடுத்து தயிர், தயிர் வந்து சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும், அளவெல்லாம் இல்லை. ஒரு சும்மா கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும். அதாவது வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி நீர்த்து போய் மாவு பதத்து கிடைக்கும்.
மாவு கெட்டியாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம மிச்சம் வச்சுருக்க பாலை வந்து இன்னும் இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நான் தூவி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம கேக் மாவை கொட்ட போகிறோம். இப்போ மாவை கொட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா ஃபுல்லாக ஈவனாக வந்து உள்ளே ஸ்ப்ரெட் ஆகும். இடையில வந்து எதுவும் கட்டி அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே கல் உப்பு போட்டு நான் முன்னாடியே சூடு பண்ணிட்டேன். குக்கரை ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் சூடு பண்ணிட்டேன். குக்கர் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கேக் ஊற்றி வச்சுருக்க அந்த பாத்திரத்தை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அகலமான குக்கர், பெரிய குக்கராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் நீங்கள் வைக்கிற பாத்திரமாக அகலமாக இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரமே ரெடி ஆகிடும். கொஞ்சம் குறுகலான பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். குக்கர் மூடும்போது கேஸ்கட்டையும் விசிலையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுப்பை சிம்மில் ஒரு ஐம்பது நிமிஷம் வைங்க, நமக்கு கேக் ரெடி ஆகிடும். ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆனோன்னு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். அது வெந்துச்சா என்னன்னு நமக்கு தெரியும். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்தால் நமக்கு சீக்கிரம் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு கேக் ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு சுவையான அவல் கேக், புதுமையான அவல் கேக் ரெடி ஆயிடுச்சு. கேக் பற்றி எங்கள் பாப்பா எதுவும் சொல்லணும்னு சொன்னால் அது நான் எடிட் பண்ணாமல் போட்டிருக்கேன், கேளுங்க.
கேக்கு பாருங்க, அழகா இருக்கு. நாங்க குக்கரே அழகா செஞ்சிருக்கோம். ஆர்கானிக் விவசாயம்.
நல்லா வந்திருக்கு, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. பட் வந்து நீங்கள் ம மைதா கோதுமையில் செய்கிற அளவுக்கு இதில் எதிர்பார்க்க முடியாது. கெமிக்கல் உணவு, மைதா கோதுமை உணவு சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ் கேக். ஓகேவா? இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், ருசியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேக்கு வெந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கேக் பாத்திரத்தை குக்கருக்குள்ளே வைக்க வேணாம், எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு தட்டில் அதை கவுத்திங்க அப்படின்னா, கவுத்து இப்படி பின்னாடி தட்டினீங்கன்னா கேக் அதில் வந்துடும், விழுந்துடும். இப்போ இந்த கேக் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். பாப்பா வந்து என்னை அதை ஆற வைக்க விடலை, எடுத்த உடனே அதை கேக்கை கட் பண்ணணும் கட் பண்ணணும்னு சொல்லி கட் பண்ணிட்டான். அதனால எனக்கு உடஞ்சி உடஞ்சி வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் வந்து சுவை வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாகவே சொல்கிறேன், எல்லாருமே செஞ்சு பாருங்கள். வந்து நீங்கள் என்னென்ன ஃப்ளேவர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பனானா சேர்த்துக்கலாம், மற்ற என்னென்ன ஃப்ரூட்ஸ், மாதுளம் பழம், வேறு என்ன ஃப்ரூட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ எல்லா பழங்களையும் இதில் சேர்த்து, ஆரஞ்சு பழத்துக்கு பதிலாக நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். இதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ அருமையாக இருந்தது. முட்டை வந்து ஆப்ஷனல் தான். முட்டை யூஸ் பண்ணாதவங்க முட்டை சேர்த்துக்க வேண்டாம், முட்டை இல்லாமல் கூட செய்யலாம். அதுக்கப்புறம் முட்டை யூஸ் பண்ணுறவங்க வந்து கடையில் விற்கிற அந்த பிராய்லர் கோழி முட்டை யூஸ் பண்ணாதீங்க, அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. நாட்டுக்கோழி முட்டை கிடச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அதே மாதிரி ஆரஞ்சு பழம் வந்து எத்தனை பழம் ஜூ ஜூஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரியா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் கேக்குக்கு வந்து என்னடா பண்ணுறது கெமிக்கல் கேக் இல்லாமல்னு நினச்சவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வையகம். நன்றிங்க.